வணக்கம். இந்த பதிவில் ஆண் மற்றும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆன்மீக நெறிமுறைகள் சிலவற்றை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நாம் உடுத்திய பழைய துணிகளை வீட்டோட கதவுகள் மேலே போடக்கூடாது. உடம்பிலிருந்து உதிர்ந்த மயிரையும் வெட்டிய நகத்தையும் வீட்டில் வைக்கக்கூடாது. உடனே அதை எரிந்துவிட வேண்டும். ஒரே சமயத்தில் இரண்டு கைகளாலையும் தலையை சொரியக்கூடாது. திருமணம் போன்ற மங்கள நிகழ்ச்சிக்கு போன் போயிட்டு வந்த உடனே குளிக்கக்கூடாது. சாப்பிடும்போது அன்ன அன்னத்தை உருட்டி சாப்பிடக்கூடாது. ஈர துணியை உடுத்தி கொண்டு உணவு சாப்பிடக்கூடாது. தாய் தந்தை இருக்கிறவங்க ஒருபோதும் வெள்ளிக்கிழமையில நீங்கள் சேவ் செய்து கொள்ளக்கூடாது. இரண்டு கன்னங்களிலும் கை வைத்து கொண்டு நிற்பதோ உட்காரவோ கூடாது. மஞ்சள் நூல் கயிற்றில் மட்டுமே நீங்கள் திருமாங்கல்யத்தை அணிய வேண்டும். பெண்கள் கோவிலில் அங்க பிரதேசனம் செய்யக்கூடாது. பெண்களுடைய மார்பு பகுதி பூமியில் படக்கூடாது. கோவில்களில் பிரசாதமாக தரப்படும் துளசியை தலையில் வைத்து கொள்ளக்கூடாது. பெண்கள் எப்போதும் முந்தானியை தொங்க விட்டு நடக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் தலை குளிக்கும் போது சிறிது மஞ்சளை உரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு குளிக்க வேண்டும். கோலமிடும் போது தெற்கு பக்கம் பார்த்து நின்று கொண்டு கோலம் போடக்கூடாது. திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரே காலில் இரண்டு அல்லது மூன்று மெட்டிகள் அணியக்கூடாது. இதனால் கணவருடைய ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சி பாதிக்கப்படும். கர்ப்பமான பெண்கள் உக்கிர தேவதைகள் இருக்கும் கோவிலுக்கு போகக்கூடாது. அமாவாசை மற்றும் தவசம் செய்ய நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.